இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
கடைசி வரை இருக்காங்க, கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க.
அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறைப்பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. இருப்பாராக. புனித லூக்கா.
அன்புடன் பாடினார் ஓசானா. ஆட்சி செய்தவரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. எழிலார் சிறுவர் திரள் உமக்கே. அன்புடன் பாடினார் ஓசானா.
ஆயிரக்கணக்கான வருடங்களாய் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம்
பக்தியில் சேர்த்தீர் பல சீடர்கள், மாபவனியோடு வாரி படைத்தவரே. ஓசானா, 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 ஓசானா.
ஒரு கலங்கினவர்கள் மேல் இரக்கப்பட்டீர். கொண்டு வர சொல்லி சொன்ன தண்ணீர், அதில் வந்த இரத்தமாகி பெயரடைந்தீர். ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா.
என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, தாழ்மையை எடுத்துக்காட்டி மனிதர் எமக்கு பெற்ற எங்கள் மீட்பரை உலகில் எடுக்கவும் சிலுவையை ஏற்றுக்கொள்ளவும் பொறுமையை கற்றுக்கொண்டு அவரது உயிர்ப்பில் பங்கேற்க தகுதி பெறுமாறு எங்களுக்கு கனிவாய் அருள் புரிவீராக.
700 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். இருப்பினும் தூய ஆவியின் தூண்டுதலால் இயேசுவின் பாடுகளை இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். பொருட்டல்ல என்பதை தனது கீழ்ப்படிதல் மூலம் இயேசு நிரூபித்து எடுத்துக் கூறும் முதல் வாசகத்திற்கு கவனமுடன்.
முதல் வாசகம். நிந்தனை செய்வோர்க்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. அதிகாரம் 50, இறைவார்த்தைகள் 4 முதல் 7 வரை. நலிந்தவனை நல்வாக்கால் ஊக்குவிக்கும் அறிவை நான் பெற்றிட ஆண்டவராகிய என் தலைவர் கற்றோனின் நாவை எனக்கு அளித்துள்ளார். திறந்துள்ளார். நான் இடம் தேடவில்லை, விலகிச் செல்லவும் இல்லை. அடிப்போர்க்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோர்க்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன்.
மகன் என நீங்களே சொல்வீர்கள்
என்று அவர்களுக்கு சொன்னார். அதற்கு அவர்கள்,
இன்னும் நமக்கு சான்றுகள் தேவையா? இவன் வாயிலிருந்தே நாம் கேட்டோமே
என்றார்கள். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் எழுந்து இயேசுவை பிலாத்துவின் கொண்டு சென்றனர்.
இவன் நம் மக்கள் சீரழிய காரணமாயிருக்கின்றான். சீசருக்கு கப்பம் கட்டக்கூடாது என்கின்றான். தானே மெஸ்ஸியாவாக அரசன் என்று சொல்லிக் கொள்கின்றான். இவற்றையெல்லாம் நாங்கள் கேட்டோம்
என்று அவர்கள் இயேசு மேல் குற்றம் சுமத்தத் தொடங்கினார்கள். பிலாத்து அவரை நோக்கி,
நீ யூதரின் அரசனா
என்று கேட்க அவர்,
அவ்வாறு நீர் சொல்லுவீர்
என்று பதில் கூறினார்.
யூதேயா வரை இவ்விடம் முழுவதிலும் மக்களுக்கு கற்பித்து அவர்களை தூண்டி விடுகிறான்
என்று வலியுறுத்தி கூறினார்கள். இதை கேட்ட பிலாத்து,
இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
என் அன்னை, நீயே என் தந்தை, நீ என்னை பிரியாதவன். இனி உன்னில் உன்னோடு வாழ வரம் ஒன்று கேட்டேன், என்னோடு உறவாடிடு. உனக்காக பாட புது பாடல் கேட்டேன், எனக்காக இசையாகிடு. நீயே என் உணவு, நீயே என் உறவு, நீ எந்தன் உயிரானவன். நீயே என் நிறைவு, நீயே என் மகிழ்வு, என் வாழ்வின் பொருளானவன். இனி உன்னில் நான் ஒன்றாக வேண்டும்.